ஹாய், நம்ம இப்போது செலவு ரசம் பண்ண போகிறோம். கிராமத்து ஸ்டைலில் ஒரு செலவு ரசம் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில்
ஆவரேஜ் வந்து 4 ஹவர்ஸ் வந்து ஒரு டிக்கெட் வந்துச்சுன்னா 4 ஹவர்ஸில்
கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அப்போ ஊட்டியில் வந்து
எண்ணெய் சூடானதும் இதில் நம்ம இந்த ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு 6 சின்ன வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டு, சின்னதாக ஒரு பீஸ் இஞ்சி, அரை டீஸ்பூன் தனியா, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு 2 காஷ்மீரி சில்லி, இது எல்லாத்தையும் இதை சேர்த்துக்கலாம்.
மேக்ஸிமம் சரி, ஓகே, பார்க்கலாம்.
இதை இப்போ நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே,
இப்போ இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறின உடனே இதை நம்ம ஒரு பிளெண்டரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், அது கூட நம்ம கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம்.
வந்து
கொஞ்சமாக சீரகம்,
செம்மையா இருக்கு. அந்த மாதிரி.
ஒரு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், பெருங்காயம், இதை இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு புளி கரைச்சலை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதை சேர்த்துக்கலாம். அரைச்ச இந்த விழுதை சேர்த்தோடனே கொஞ்சம் லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி இப்போ ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரசம் நல்லா கொதித்து வரணும். இதில் நம்ம இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பீஸ் வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ ரசம் நல்லா கொதித்து வந்துருச்சு. இது கூட நம்ம லாஸ்ட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக இந்த நெய் சேர்க்குறது ரொம்ப மணமாக இருக்கும். நம்ம கிராமத்து செலவு ரசம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்தோடு இந்த ரசம் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.